Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரூத் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். பாருங்கள், வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போதும் மகளே, நீ பயப்படாதே. ரூத்துக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை ஒரு அழகான ஒரு வார்த்தை, நீ பயப்படாதே. இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நாளை நீங்கள் அதை குறித்து பயப்பட வேண்டாம். சில பேருடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை குறித்தும் அவருடைய குடும்பத்தை குறித்தும் ஏதோ ஒரு பயம் அவருடைய வாழ்க்கையில் ஆட்கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே தேவன் அந்த பயத்தை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ரூத் பாருங்கள், அவள் அறியாத தேசம், அவள் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு தேசம், இதுவரைக்கும் பழகிராத ஒரு பட்டணத்தில் அவள் வந்து நிற்கும் பொழுது அங்கே போவாசின் கண்களிலே அவளுக்கு தயவு கிடைக்கிறது. அந்த போவாஸ் அவளை பார்த்து சொல்லுகிறான், இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்க எந்த இடத்திலே கர்த்தருக்கு சித்தமான இடத்திலே இந்த நாளில் நீங்க ஸ்தாபித்து இருப்பீர்களே ஆனால் நீங்க பயப்பட வேண்டாம். நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வார். தேவன் உங்களுக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வார். சில டைம்ல நம்ம யோசிப்போம், இந்த வேலையில நான் பயந்து இருக்கிறேனே, இந்த காரியத்தில் நான் ரொம்ப பயந்து இருக்கிறேனே, நான் என்ன செய்ய முடியும்? இந்த நாளில் உங்களுக்கு வேண்டியபடி எல்லாம் செய்ய என் கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ரூத்துக்கு சொல்லுவதற்கென்று யாரும் இல்லை, அவளுக்கு அந்த அளவுக்கு தெரிந்தவர்கள் யாரும் அந்த பட்டணத்தில் இல்லை. ஆனால் ரூத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, நீ பயப்பட வேண்டாம், உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். பாருங்கள், போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். இன்னைக்கு ஏசப்பாவே நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்பட வேண்டாம், நீ பயப்படாத, உன் குடும்பத்தை குறித்து, உன் வாழ்க்கையை குறித்து, படிப்பை குறித்து, வேலையை குறித்து நீ பயப்படாத. நீ என்ன வேண்டிக் கொண்டாயோ அதை என் கர்த்தர் அப்படியே செய்வார். நீ வேண்டிக் கொண்டதை அவர் மனதிலே வைத்து அதை அப்படியே நிறைவேற்றுவார். கர்த்தர் செய்ய வல்லவர். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பயத்தை மாற்றி இவர்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.